அந்த பாலியல் வன்கொடுமை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து அரசியல் செய்து நீதிமன்றத்தில் இது சொல்கிறாங்க. இப்போ எதிர்க்கட்சி அமைச்சர், இது ஆளுங்கட்சி அமைச்சர்களும் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து எதிர்காலம் இருக்குது, அது தெரியாமல் அரசு அரசியல் பண்ணுறாங்க எதிர்க்கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அரசியல் யாருமே பண்ணலையே, யார் அரசியல் பண்ணுறாங்க? இப்போ சட் நீதிமன்றத்தில் இப்படி பேசியிருக்காங்க, அதுக்கு எதிராக நம்ம நிச்சயமாக பேச முடியாது, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் ஆகிடும். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு நமக்கு நியாயம் கிடைக்கல, அதுக்காக தான் நான் போராட்டம் பண்ணிகிட்ருக்கோம். அப்போனா இது வரைக்கும் பாஜக ரூலிங் ஸ்டேட்டில் ஒவ்வொரு முறையும் இவங்க தெருவில் உட்காந்துட்டு போராட்டம் நடத்துகிறதும் இல்லை வாக்கு பேசுகிறதும் இல்லை இந்த மாதிரி வந்து பார்லிமெண்ட்டில் பேசுகிறதும் இல்லை சட்டசபையில் பேசுகிறதும் அது எல்லாமே விளம்பரம் தேடுறதுக்காக செஞ்ச திமுக தானே இது. அரசியல் ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்கும் போது அரசியல் பண்ணாமல் அவியலை பண்ணணும்னு கேட்ட முதலமைச்சர் தானே. அப்போ அப்போ மட்டும் நீங்கள் அவியல் பண்ணலை, இங்கே நாங்கள் பேசும்போது நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னா சொல்லப்படுதுன்னா அப்போ இது ஜனநாயக ரீதியாக எந்த விதத்தில் நியாயமாகும்னு நான் கேள்வி கேட்குறேன்.
மணிப்பூர் விவகாரத்துல வந்து இந்த தமிழக பாஜக வந்து எந்த ஒரு விதமான இதுவும் எடுக்கல. அதே மாதிரி அங்கேயுமே வந்து பாஜக வந்து எதுவும் குரல் கொடுத்த போராட்டம் ஈடுபடல அப்படின்னு சொல்லி seeman குற்றச்சாட்டு.
மக்கள் திசை திருப்புறதுக்காக பேசக்கூடாது. மணிப்பூரில் நடந்த பிரச்சனை தமிழகத்தில் நடக்கிற ஒரு பெண்கள் மேலே பாலியல் தொல்லைகள் வந்து பிரச்சனை ஒன்றும் கிடையாது. மணிப்பூரில் எல்லை மீறி பிரச்சனைகள் இருக்குது. அது கூட புரியாமல் திமுக காரங்க பேசுனாங்கன்னா அவங்க எதுக்கு தான் அரசியலில் இருக்காங்கன்னா எனக்கு தெரியல. மணிப்பூரில் நடந்த பிரச்சனை திமுகக்காக இங்கே வந்து தமிழ்நாட்டில் திமுக அடிப்படையில் நடக்கிற பிரச்சனை ஒன்று தான். அப்போ நீங்கள் குரல் கொடுக்கல கேட்டாக்கா நான் வந்து நிச்சயமாக அவங்கள பார்த்து சிரிப்பு தான் வரும். அப்போ அரசியல் தெரியாமல் ஒவ்வொரு இடத்துல நடக்கிறது பிரச்சனை எதுக்காக நடக்குது அது புரியாமல் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க தான் நான் சொல்லுவேன். அப்போது நீங்கள் சந்தேஷ் கலியில் ஏன் குரல் கொடுக்கல? ஏன் வந்து புதுக்கோட்டையில் நடந்த பிரச்சனைக்கு நீங்கள் குரல் கொடுக்கல? ஏன் இது காங்கிரஸ்காரங்க மற்ற இடத்துல பிரச்சனை பண்ணும்போது குரல் கொடுக்குறாங்கல்ல, பாஜக ரூல் ஸ்டேட்ஸில் பிரச்சனை நடக்கும்போது பண்ணுறாங்கல்ல, உங்கள் ஸ்டேட்டில் நடக்கிற பிரச்சனையில் இல்லை உங்கள் கூட்டணியில் இருக்கிற ஸ்டேட்ஸில் பிரச்சனை நடக்கும்போது ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? கன்னியாகுமரியில் நடந்த பிரச்சனைக்கு பேசுனீங்களா? இன்னைக்கு வந்து தமிழகத்தில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு காங்கிரஸ் குரல் கொடுத்தாங்களா? இல்லை சந்தேஷ் கலிக்கு திமுக காரங்க பேசுனாங்களா? இல்லை இதே திமுகலேருந்து mkstalin அவர்கள் வந்து சந்தேஷ் கலிக்காக குரல் கொடுத்தாரா? அப்போ மட்டும் நீங்கள் பேசல, மணிப்பூர் மட்டும் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. மணிப்பூரில் நடந்த பிரச்சனை எதுக்கு நடந்தது அது தெரியாமல் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு, திமுக காரங்க இருக்கிறாங்க, காங்கிரஸ்காரங்க இருக்கிறாங்கன்னா அப்போ அவங்க அரசியலில் இருக்கக்கூடாது தான் நான் சொல்லுவேன்.